proof பண்ணி காட்டு பார்க்கலாம். காங்கிரசுக்கு எதிராக திரும்பும் கூட்டணி கட்சிகள் ராகுலுக்கு அடித்த ஷாக். வாக்குச்சீட்டு முறைக்கு பதிலாக E V M எனும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அறிமுகப்படுத்தியது முதல் தேர்தலில் தோல்வியடையும் கட்சிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அண்மையில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணி தோல்வியை அடைந்தாலும் ஜார்க்கண்டில் காங்கிரசின் கூட்டணி கட்சி ஆட்சியை பிடித்தது. இதில் மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் வாக்கு எந்திரத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்து மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியது. மேலும் இதனை ஒரு பிரச்சாரமாக கொண்டு போவதாக காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் ஒரு பக்கம் அறிவிக்க, உச்சநீதிமன்றத்தில் பால் என்பவர் மின்னணு வாக்குப்பதிவு முறையை தடை விதித்து பழையபடி வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர உத்தரவிட வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு, அரசியல் கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெற்றால் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பற்றி பேசுவதில்லை, தோல்வியடைந்தால் மட்டுமே பேசுகின்றனர் என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் ராகுல் காந்திக்கும் காங்கிரசுக்கும் எதிராக அதன் கூட்டணி கட்சி தலைவர்களே குட்டு வைக்க தொடங்கியுள்ளனர். முதலாவதாக காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை பெறும்போது அது கட்சிக்கு கிடைத்த வெற்றி என கொண்டாடும் காங்கிரஸ் அதே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தி சில மாதங்களுக்கு பிறகு தோல்வியை சந்திக்கும் போது குறை கூறுகிறீர்களே ஏன்? இந்த இரட்டை அணுகுமுறையை காங்கிரஸ் நிறுத்திவிட்டு தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கியுள்ளார். இதேபோல் மேற்கு வங்க முதல்வர் மம்தாவின் மருமகனும் திரிணாமுல் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான அபிஷேக் பானர்ஜி தெரிவிக்கையில், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீது குற்றம் சாட்டுபவர்கள் முதலில் அதனை ஹேக் செய்ய முடியும் என்பதை தேர்தல் ஆணையத்தின் முன்பு நிரூபித்து காட்ட வேண்டும் என்று காங்கிரசுக்கு சவால் விட்டுள்ளார். இது அனைத்திற்கும் மேலாக முன்னாள் மத்திய நிதியமைச்சரின் மகனும் காங்கிரஸ் எம்பியுமான கார்த்திக் சிதம்பரம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பானது, அதனை ஹேக்கெல்லாம் செய்ய முடியாது என்று பல வருடங்களாக தெரிவித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை எதிர்க்கும் ராகுல் காந்திக்கும் காங்கிரசுக்கும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களே அறிவுரை வழங்கி வருவதால் பாஜக பதில் கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விட்டது.